Hello friends, welcome to payerchi thendral. நம்ம சேனல்ல இது வரைக்கும் நாங்க போட்ட எல்லா கம்ப்யூட்டர் ரிலேட்டடான வீடியோஸ்க்கும் உங்களோட ஆதரவை கொடுத்ததுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள். இதுக்கப்புறமும் நாங்க போட போற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறோம். நீங்க எல்லாருமே கண்டிப்பா T N P S C group one, group two, group four தேர்வுகளுக்கு உங்களை தயார்படுத்திட்டு இருப்பீங்க. தேர்வுல வெற்றி பெறணுமா? அப்போ T N P S C twenty twenty online academy YouTube சேனலை போய் மறக்காம பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நல்லா படிங்க, நாளைய பணியாளரா மாறுங்க. சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம்.
இன்னைக்கு இன்டர்நெட்ல browser அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம சமீபமா இன்டர்நெட்டை பத்தி தான் பார்த்துட்டு வர்றோம். ஜிமெயில் ஆகட்டும், கூகுள், எப்படி சாங் டவுன்லோட் பண்றது, இந்த மாதிரி நிறைய பார்த்துட்டு வர்றோம். அதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா அதோட அஸ்திவாரமே வந்து இந்த browser அப்படிதான். ஏன்னா இதைத்தான் நம்ம வந்து முதல்ல சொன்னோம், ஆனா அதை வந்து நம்ம சரியா எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கணும். நம்ம பேசிக் வீடியோலயே சொன்னோம், நம்ம இன்டர்நெட் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் browser அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருந்தோம். இந்த browser அப்படின்றது வந்து எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னா, இப்ப எப்படி நமக்கு வந்து மீனுக்கு வந்து வலை வலை முக்கியமோ, மீனை பிடிக்கணும்னா வலை முக்கியமோ, இந்த இன்டர்நெட் அப்படின்ற வந்து அந்த ஒரு கடல்ல நீந்தணும் அப்படின்னா browser அப்படின்ற கப்பலை வந்து நம்ம பயன்படுத்தணும். இப்ப நம்ம நார்மலா இந்த டயலாக் பாக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்த்திருப்பீங்க. இந்த டயலாக் பாக்ஸ்ல வந்து என்ன அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு கண்ட்ரோல் வந்து நமக்கு எது வேணுமோ அந்த இடத்துல தான் நிற்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்க ஒரு ரன் டயலாக் பாக்ஸ் ஓப்பன் பண்றீங்க அப்படின்னா ஓகே பட்டன் அப்படின்னா டேப் கொடுத்துட்டே போனாதான் ஓகே பட்டன் அப்படின்னு வரும். இப்ப இங்க வந்து எல்லா எலிமெண்ட்ஸுமே வந்து இந்த ப்ரௌசரை பொறுத்தளவுல ஃபயர்ஃபாக்ஸ் ஆகட்டும், இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோர் ஆகட்டும், கூகுள் குரோம், குரோமியம், இப்படி எந்த browser நீங்க பயன்படுத்தினாலும் அந்த எலிமெண்ட் வந்து அதுக்கு தகுந்த ஆல்பபெட்டிக் கீஸை வந்து நீங்க பயன்படுத்தினீங்கன்னா ப்ரெஸ் பண்ணாலே போதும், அதுக்கிட்ட கரெக்டா கொண்டு போய் நிப்பாட்டிரும். இப்ப இந்த உதாரணத்துக்கு ஓகே பட்டன் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வந்து சொல்றோம் அப்படின்னா, இப்ப பி ஃபார் பட்டன், இந்த பி பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அங்க ஓகே அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஓகே பட்டன் கிட்ட நீங்க போயிடலாம். இந்த மாதிரி இன்னைக்கு எல்லா எலிமெண்ட்டையும் ஈஸியா நம்ம வந்து navigate பண்றதுக்கு இந்த browser வந்து பயன்படுது. இப்ப டயலாக் பாக்ஸோட கம்பேர் பண்ணும்போது இந்த browser அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து ஈஸியா வந்து ஒரு இடத்துக்கு வந்து கரெக்டா போயிடலாம். இப்போ ஒரு ஹெட்டிங் வேணும்னா அதுக்கு தகுந்த ஆல்பபெட்டிக் கீஸை வந்து நம்ம பயன்படுத்தலாம்.
இப்போ வந்து நமக்கு எடிட் பாக்ஸ் வேணா அதுக்குன்னு ஒரு ஷார்ட்கட் இருக்கும். இப்போ நம்ம டயலாக் பாக்ஸ்ல வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை முழுசா பார்த்துருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாவே புரியும். இப்போ டயலாக் பாக்ஸ்ல வந்து நம்ம ஒரு எடிட் பாக்ஸுக்கு போனோம் அப்படின்னா டேப் டேப் கொடுத்துட்டு தான் மூவ் பண்ணணும். அப்படி இல்லாட்டி ஆரோ கீஸ் பயன்படுத்துற மாதிரி தான் வரும். ஆனா இங்க வந்து இப்ப எடிட் பாக்ஸ் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஷார்ட்கட் இருக்கும். அந்த ஷார்ட்கட், அந்த ஆல்பபெட்டிக் கீஸ், அதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா கரெக்டா அந்த இடத்துக்கு போகும். எத்தனை எடிட் பாக்ஸ் இருந்தாலும் அந்த எழுத்தை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டே போனோம்னா என்னென்ன எடிட் பாக்ஸ் இருக்கு அப்படின்றத நமக்கு வந்து காட்டிரும். இப்ப கடைசிக்கு வந்துருச்சு அப்படின்னா மேல போறதுக்கு அதுக்கும் ஷார்ட்கட் இருக்கும். சரி, இப்ப இன்னொன்னு என்ன அப்படின்னா சர்ச் இன்ஜின். சர்ச் இன்ஜின் அப்படின்றது வந்து நம்ம browserல வந்து தேடக்கூடிய இடம். சரிங்களா? இப்ப எப்படி நம்ம வந்து இப்ப இப்ப ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா நம்ம எதை தேடணும் அப்படின்ற ஒரு இது முக்கியமா வேணும். இப்ப வேலை தேட போறோமா, இல்ல ஒரு ஹோட்டல் எங்க இருக்குன்னு தேட போறோமா, எதை தேட போறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து வெளியிலேயே போறோம். சும்மா நம்ம போவோமா? இல்ல. இப்ப அது மாதிரிதான் இன்டர்நெட்ல browser ஓபன் பண்ணிட்டா எல்லாமே வந்துருமானா கிடையாது. இப்ப ஒரு சர்ச் இன்ஜின் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம செட் பண்ணணும். இப்ப நிறைய பேர் வந்து நிறைய வச்சிருப்பாங்க, யாஹூ வச்சிருப்பாங்க, கூகுள் வச்சிருப்பாங்க. நிறைய பெரும்பாலுமே வந்து இந்த கூகுள்ல இருந்து நிறைய நம்ம தேடி எடுக்கிறதுனால கூகுள் அப்படின்றத வந்து டிஃபால்ட் ப்ரௌஸ் இன்ஜினா வந்து செட் பண்ணியிருப்பாங்க. அது நீங்க எந்த browser யூஸ் பண்ணாலும் சரி. இப்ப நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம எப்படி என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஜிமெயில் அப்படின்றத நான் என் இதுல வந்து டிஃபால்ட்டா வச்சிருக்கேன். இப்ப நீங்க அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப நான் யூஸ் பண்றது வந்து ஃபயர்ஃபாக்ஸ், சாரி கூகுள் குரோம். இந்த கூகுள் குரோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்ப browserனா ஃபர்ஸ்ட் என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம்னா தான் அதுக்கப்புறம் நம்ம என்ன பயன்படுத்துறோம் அப்படின்றது தெரியும். இப்ப டிஃபால்ட்டா browser அப்படின்றது வந்து முதல்ல நமக்கு வந்து ஓஎஸ்லேயே வந்து டிஃபால்ட்டா கொடுக்கறது வந்து இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் அப்படின்ற ஒரு browser கொடுத்திருந்தாங்க. அது இந்த விண்டோஸ் எக்ஸ்பி செவன் விஸ்டா இந்த மாதிரி ஓஎஸ்ல எல்லாம் அதுதான் வந்து சூப்பரா பயன்பட்டுச்சு. அடுத்து தனியா வந்து நம்ம அப்ளிகேஷன்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ற மாதிரி இருந்துச்சு. கூகுள் குரோம், ஃபயர்ஃபாக்ஸ், குரோமியம். இப்ப விண்டோஸ் டென்ல டிஃபால்ட்டா வந்து என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் எட்ஜ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதுல விண்டோஸ் எயிட்லயே eight, eight point one, ten இந்த மாதிரி அட்வான்ஸ் ஓஎஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் எட்ஜ் அது வந்து இன்னும் நமக்கு வந்து ஒரு அக்சசபிளா இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்றாங்க. இப்ப நம்ம வந்து குரோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் வந்து டிஃபால்ட்டா வச்சிருக்கேன். டிஃபால்ட் browser வேற, டிஃபால்ட் சர்ச் இன்ஜின் வேற, ரெண்டையும் நம்ம வந்து குழப்பிக் கூடாது. இப்ப இன்டர்நெட் நம்ம பயன்படுத்த போறோம்னா டிஃபால்ட்டா ஒரு browser வச்சுக்கணும். அந்த browser உள்ள போனோடனே டிஃபால்ட்டா எது நமக்கு வரணும், எந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகணும் அப்படின்றத வச்சுக்கணும். இப்ப ஜிமெயில் வேணும்னா ஜிமெயில் தான் வந்து எனக்கு ஓப்பன் பண்ணோடனே வரணும் அப்படின்றத நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, செட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டா வரும். அதுக்கப்புறம் உள்ள போய் நம்ம என்ன என்ன எலிமெண்ட் வேணுமோ அதுக்கான நேவிகேஷன் கீயை வந்து ப்ரெஸ் பண்ணணும். இப்போ எடிட் பாக்ஸ் வேணும்னா இ அப்படின்ற வந்து டெக்ஸ்டை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம உள்ள போனோம்னா அது என்னென்ன எடிட் பாக்ஸ் இருக்கு அப்படின்ற கேட்டகரிஸ் காட்டும். இப்ப நம்ம வந்து இப்ப ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நம்ம பார்த்துருவோம். இந்த browserல நான் யூஸ் பண்றது குரோம். இப்ப டைட்டில் செக் பண்ணுவோம்.
Speech on. Title is Gmail dash Google Chrome.
Okay, இப்போ இந்த ஜிமெயில் டேஷ் கூகுள் குரோம் அப்படின்றது இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோல சொன்னோம். எந்த ஒரு வெப்சைட்டுக்குள்ள போனாலும் என்ன browser வச்சு போனாலும் சரி, ஓப்பனிங்ல கண்ட்ரோல் ஹோம் கொடுத்து மேலே போகணும். அதுதான் வந்து ஒரு நல்ல பழக்கம். இப்போ ஒரு கடைக்கு நீங்க போறீங்க, ஒரு ஜவுளி கடைக்கோ இல்லை ஒரு ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கோ நீங்க போறீங்க, என்னென்ன வச்சிருப்பாங்க நார்மல் வந்து அது ஈஸியா வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. ஈஸியா ஒரு தடவை பார்த்துட்டாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பஜார்ல வந்து நாற்பது ஐம்பது கடை இருக்கு அப்படின்னா அந்த கடையை வந்து அவங்க பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த கடையில வந்து இந்த இது இருக்கும், இந்த கடையில ஸ்பீக்கர் வச்சிருப்பாங்க, இந்த கடையில வந்து ஒரு ரேடியோ இருக்கும், இந்த கடையில டிவி இருக்கும் அப்படின்னு ஒரு தடவை பார்த்தாலே கண்ணாலே வந்து கேப்சர் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா நமக்கு வந்து அப்படி கிடையாது. இப்போ இங்க நார்மலும் இருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு இது வேற. எங்களோட இதுல வந்து என்னன்னா நம்ம பாக்குறோம் அப்படின்னா இப்ப பஜாஜ் மோட்டார் கம்பெனி எங்க இருக்கு, இப்ப சைக்கிள் எங்க விக்குது இப்படின்றத நம்ம பார்க்கணும். அதே மாதிரிதான் ஒரு தடவை பார்த்து வச்சுட்டோம்னா அடுத்து நம்ம போறோம் அப்படின்னா இப்ப டி ஷர்ட் வந்து இங்க வச்சிருக்காங்க, இந்த கடைக்கு போப்பா, இந்த இடத்துக்கு கூட்டு போப்பா அப்படின்னு நம்ம கரெக்டா சொல்லுவோம். முதல் தடவை போகும்போது நமக்கு வந்து தெரியாது. அதே மாதிரி இங்க வந்து எப்படின்னா இந்த browserல வந்து உள்ள போனோடனே நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இப்ப நார்மல்ஸ் அப்படின்னா அவங்க இப்படி பார்த்தோடனே மவுஸ் வச்சு டக்கு டக்குன்னு கிளிக் பண்ணிட்டு இதுல வந்து எடிட் பாக்ஸ்னா ஜிமெயில் இமெயில் எடிட் பண்ணுங்க, இங்க பாஸ்வேர்டு சைன்இன் அப்படின்னு வரும். ஆனா நமக்கு வந்து என்னன்னா ஒரு தடவை எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும். அதுக்காக தான் இங்க browserல வந்து பெரிய அக்சசபிளா நம்ம ஜாஸ் யூஸ் பண்ணாலும் சரி, என்விடியா யூஸ் பண்ணாலும் சரி, நமக்கு வந்து சில விஷயங்களை கொடுத்துருக்காங்க. இப்ப ஏ பட்டன் பிரஸ் பண்ணா என்ன வருது, பி பட்டன் பிரஸ் பண்ணா என்ன வருது, அதை பிரஸ் பண்ணாலே போதும், நாலு விஷயத்தை ஈஸியா தெரிஞ்சிடலாம் அதுல என்னென்ன அடங்கியிருக்கு அப்படின்னு. இதை விட முக்கியம் என்னன்னா ஒரு தடவை பார்த்துட்டோம் அப்படின்னா அது ஒரு தடவை அப்படியே இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப ப்ரௌசிங் அப்படின்ற வெப்சைட்டை பொறுத்தளவுல எப்படி பண்ணாலும் சில நேரங்கள்ல அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த அப்டேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ புதுசா ஏதாவது இப்ப ஒரு அமேசான்ல வந்து இப்ப வந்து ஆஹ் சில விஷயங்கள் இல்லாம இருக்கும், திடீர்னு இந்த இது இருக்கு அப்படின்னு போட்டாங்க. இப்ப அமேசான்ல வந்து இப்ப பெல்ட் வாங்குறீங்க, பெல்ட் இல்ல அப்படின்னு முதல்ல இருக்கு. இப்ப பெல்ட் அப்படின்ற ஒரு இதை வந்து போட்டாங்க, ப்ராடக்ட் வந்து சேல் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு லிங்க் வச்சிருப்பாங்க. பெல்ட் அப்படின்னா அந்த பேஜுக்குள்ள போகணும், அந்த பேஜுக்கான லிங்க் ஆட் பண்ணிருக்காங்கன்னா இப்ப அடுத்த தடவை வரும்போது அதை நம்ம பார்க்கணும், என்னடா போன தடவை வரும்போது இது இல்லையே அப்படின்னு நம்ம யோசிக்கிறத விட அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு தடவையும் பார்த்துக்கணும். அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு தடவை பார்த்த மாதிரியே வெப்சைட் பல தடவை இருக்குமா அப்படின்னா இருக்காது. இருக்கக்கூடிய வெப்சைட்டுகள் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. புதுசா சில வெப்சைட் அபிஷியலா இருக்கக்கூடிய விஷயம்லாம் மாறிக்கிட்டே வரும். என்னடா நேத்து பார்த்தது இல்ல, இன்னைக்கு பார்த்தது வேற மாதிரி இருக்கு அப்படின்னு யோசிக்க முடியாது. ஒவ்வொரு தடவை நம்ம போகும்போது அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும். இப்ப நான் வந்து இப்ப ஜிமெயில் அப்படின்ற வெப்சைட்டை எப்படி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்றதுன்னு பார்ப்போம். இப்ப அதை ஓபன் பண்ணி வச்சிருக்கேன்.
Gmail.
இப்போ கண்ட்ரோல் ஹோம் கொடுத்தோன்னே ஜிமெயில் அப்படின்னு சொல்லிருச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஏ கொடுத்தோம் அப்படின்னா என்ன வரும் அப்படின்றது பார்ப்போம்.
There are no radio buttons on this page.
Radio buttons. இப்போ ரேடியோ பட்டன் அப்படின்றது முன்னாடிலாம் ஆருக்கு தான் வந்து ரேடியோ பட்டன் வச்சிருப்பாங்க. இந்த ஜாஸ் டுவெல்ல பொறுத்தளவுல ஆருக்கு தான் ரேடியோ பட்டன். இப்போ ஏல வந்து ரேடியோ பட்டன். இப்போ வந்து நீங்க ஜெண்டர் இமெயில் மெயிலா ஃபீமேலா அப்படின்னு கேட்குதுல அந்த ரேடியோ. இப்போ பி வந்து
There are no buttons on this page. Tab Gmail dash Google Chrome Kali Selvi Kali. There are no buttons.
இங்க வந்து எந்த பட்டனும் இல்ல. இப்ப பாருங்க ஒரு நிமிஷம், நான் அடுத்த பேஜுக்கு போறேன்.
Links list dialog. Links list view. Kali Selvi Kali Samsu Dinumian Samsu eighty-nine at gmail dot com signed out. Use another account. Enter. Use another account link. Email or phone edit as pop-up. Sign in. Type in text.
இப்ப இப்ப நீங்க பாத்திருப்பீங்க இமெயில் அட்ரஸ். இப்ப ஒரு எடிட் பாக்ஸ் வந்திருக்கு. அந்த கரெக்டா இமெயில் அட்ரஸ் டைப் பண்ணக்கூடிய அந்த எடிட் பாக்ஸ்ல வந்து நிக்குது. கரெக்டா அந்த இடத்துக்கிட்ட வந்தோடனே டக் அப்படின்னு சவுண்ட் கேட்டுச்சு. சரிங்களா? அப்படி சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா அந்த ஃபார்ம்ஸ் மோடு வந்து ஓப்பன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து எழுதுறதுக்கு தயாராயிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் மேல இருந்து கண்ட்ரோல் home கொடுக்குறேன்.
Escape. Virtual P C cursor. Gmail. There are no radio buttons on this page.
இப்ப ஏ பட்டன் பிரஸ் பண்ணனா செக் பாக்ஸ். இங்க இந்த பேஜ்ல வந்து செக் பாக்ஸஸ் எதுவும் இல்ல. இப்ப என்னென்ன இருக்கும் தெரியுமா? அதை முதல் சொல்லிடுறேன். செக் பாக்ஸ் இருக்கும், ரேடியோ பட்டன்ஸ் இருக்கும், அப்புறம் காம்போ பாக்ஸ் இருக்கும், லிஸ்ட் பாக்ஸ், எடிட் பாக்ஸ், அப்புறம் லிங்க்ஸ், ஹெட்டிங்ஸ், அப்புறம் வந்து என்னது எலிமெண்ட்ஸ், இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இந்த இதுல அடங்கி இருக்கும். அப்புறம் வந்து விசிட்டட் லிங்க்ஸ் இருக்கும், அன்விசிட்டட் லிங்க்ஸ் இருக்கும், இது மாதிரி நிறைய இருக்கும். இது வந்து இப்ப நான் வச்சிருக்க browser ல ஒரே ஒரு பேஜுக்கு மட்டும்தான் இந்த இது. இதை இப்படி சொல்லி தருவோம். நீங்க ஒவ்வொரு பேஜையும் பார்க்கும்போது ஒரு வெப்சைட்டை புதுசா ஓப்பன் பண்ணி பாக்குறீங்க அப்படின்னா அந்த பேஜை வந்து இப்போ உதாரணத்துக்கு டிஎன்பிஎஸ்சி அபிஷியல் வெப்சைட் ஓப்பன் பண்ணி பாக்குறீங்க அப்படின்னா அதுக்குள்ள போனவனே முதல் இதைத்தான் பண்ணணும். உள்ள போய் கண்ட்ரோல் ஹோம் கொடுக்குறீங்க, என்ன என்ன இருக்கு அப்படின்றத ஒவ்வொரு லெட்டரையும் பிரஸ் பண்ணி பாக்குறீங்க. இப்ப ஏல வந்து ஒன்னும் இல்லை.
Forgot email button.
இப்ப வந்து ஃபர்காட் இமெயில் பட்டன். இப்ப பில வந்து இந்த பட்டன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி வருது.
Next button.
Next button.
Create account button menu collapsed. Wrapping to top for.
இப்ப ராப்பிங் டு டாப் அப்படின்னா வந்து திருப்பி அந்த இதுக்கப்புறம் பட்டன் இல்ல, அதனால மேல மொதல் என்ன பட்டன் இருந்துச்சோ அந்த இடத்துக்கு போயிடும். இப்ப என்விடியை பயன்படுத்துறீங்க அப்படின்னா இது முடிஞ்ச உடனே there are no buttons on this page அப்படின்னு வரும், நோ நெக்ஸ்ட் பட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இப்ப வந்து உதாரணத்துக்கு இப்ப நெக்ஸ்ட் பட்டன், இப்ப நம்ம தேட வேண்டிய பட்டனை தாண்டி போயிட்டோம்.
Next button.
இப்ப பி கொடுத்தீங்கன்னா பட்டன் வருது. ஷிஃப்ட் பி கொடுத்தீங்கன்னா ப்ரீவியஸ் பட்டன், அதுக்கு மேல வந்து ஃபர்காட் பட்டன் அப்படின்னு இருக்கு.
Forgot email button.
அதுக்கு வந்து ஷிஃப்ட் பி கொடுத்தீங்கன்னா ப்ரீவியஸ்ல என்ன பட்டன் இருக்கு அப்படின்னு வருது.
There are no radio buttons on.
இங்க வந்து ரேடியோ பட்டன் எதுவுமே இல்ல.
There are no radio buttons on this page. Next button. Create account button menu collapse.
சரி, இப்ப பி முடிஞ்சு. இப்ப சில வந்து combo box.
Change language list box item. English left parent.
இப்ப வந்து சேஞ்ச் லாங்குவேஜ், இங்க ஒரு காம்போ பாக்ஸ். எத்தனை காம்போ பாக்ஸ் வச்சிருக்காங்களோ அந்த காம்போ பாக்ஸை பூரா லிஸ்ட் அவுட் பண்ணணும்னா C.
Wrapping to top.
Create a
இப்ப இங்க ஒரு காம்போ பாக்ஸ் தான் இருக்கு.
Change language list box item.
இப்ப list box D button press பண்ணா லிஸ்ட் பாக்ஸ். இப்ப லிஸ்ட் பாக்ஸ் பூரா இந்த இது இருக்கும். இப்ப சில இடங்கள்ல வந்து இப்ப என்னென்ன கேட்டகரிஸ் இருக்கு அப்படின்னு லிஸ்ட் போட்டு காட்டியிருப்பாங்க. அது வந்து ஓபன் பண்ணிட்டு ஆல்ட் டவுன் ஏரோ கொடுத்தோம்னா என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும். அதுல வச்சு என்டர். இப்ப டி முடிஞ்சு. இ
Wrapping to top. Email or phone edit as pop-up. Wrapping to top. Email.
இப்ப இமெயில் ஆர் போன் எடிட். இப்ப இது வந்து இ முடிஞ்சு.
Forgot email button.
F கொடுத்தாலும் பட்டனுக்குள்ளதான் போகுது.
Next button. Create account button. Change language. Wrapping to top. For next create a.
என்னென்ன இருக்கோ எஃப் கொடுத்தாலும் அதுக்கு போகலாம். அடுத்து G
There are no graphics on this page.
Graphics. இப்ப உதாரணத்துக்கு இந்த ஃபேஸ்புக்லாம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அதுல வந்து சில படங்கள்லாம் இருக்கும், இமேஜஸ், அதெல்லாம் வந்து கிராஃபிக்ஸ் அப்படின்னு தான் வரும். இப்ப graphics photo no descriptions are available அப்படின்னு வரும். கிராஃபிக்ஸ் அந்த மாதிரிலாம் காட்டும். இப்ப அட்டாச்மெண்ட் கிராஃபிக் ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். ஜி பட்டன் ப்ரெஸ் பண்ணா அட்டாச்மெண்ட் வந்து ஒரு படமா தான் காமிக்கான்ல ஜி. இப்ப இது இல்லைன்றதால No graphics.
There are no. There are no graphics on this page.
அடுத்து H
Wrapping to top. Sign in heading level one.
Headings. இப்ப வந்து ஒரு இங்கிலீஷ் போயம் ரிலேட்டடா ஒரு சைட்டுக்குள்ள போறீங்க அப்படின்னா இப்ப விக்கிபீடியா அப்படின்ற ஒரு பேஜ் எடுத்துக்கோங்க. அந்த விக்கிபீடியாக்குள்ள போனீங்கன்னா ஒவ்வொரு டைட்டில் கொடுத்துருப்பாங்க, ஹெட்டிங்ஸ் பை ஹெட்டிங்ஸா கொடுத்துருப்பாங்க. கண்டென்ட் பூரா வந்து ஹெட்டிங் ஃபார்மெட்ல தான் இருக்கும். அந்த ஹெட்டிங்ஸை வந்து எப்படின்னா அந்த மாதிரி ஹெச் கொடுத்துட்டே போனோம்னா என்னென்ன ஹெட்டிங்ஸ் இருக்கு அப்படின்னு படிக்கும். அந்த ஹெட்டிங்ஸுக்கு கீழே வந்து கண்டென்ட் எழுதிருப்பாங்க. நம்ம அதை டவுனரை பண்ணி படிச்சுக்கலாம்.
Wrapping to top. Sign in heading level one. To continue to Gmail.
இப்ப பாருங்க, இப்ப ஹெட்டிங்ஸ் இந்த ஒரு ஹெட்டிங் தான் இருக்கு. அது கீழே நான் டவுனரை பண்ணோன்னே
Heading to continue to Gmail.
To continue to Gmail, திரும்ப down arrow, email or phone ஏதாவது ஒரு இதை எடிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது.
Email or phone.
திரும்ப டவுன் ஏரோ பண்ணா அதுக்குள்ள போயிடும். இது ஒரு ஹெட்டிங்ஸ். ஹெச் முடிஞ்சு. இப்ப ஐ
Link help.
ஐ கொடுத்தோம்னா help Link பூரா வாசிக்குது.
Link privacy. Link terms. Wrapping to top. Link help.
Okay, ஐ கொடுத்தோம்னா லிங்க். இப்ப ஜே கொடுத்தோம்னா jump to line.
Jump to line dialog. Enter line number left parent one to twenty-three right parent colon edit.
அதாவது எத்தனை லைன் இருக்கோ அந்த லைனுக்கு டைரக்டா நம்ம போற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நமக்கு தேவையான லிங்க் வந்து மூணாவது லைன்ல இருக்கு அப்படின்னா மூணு கொடுத்து என்டர் கொடுத்தோம்னா கரெக்டா இப்ப சைன்இன் வந்து மூணாவது இடத்துல இருக்கு அப்படின்னா அது லிங்கோ கிராஃபிக்கோ பட்டனோ எதுவோ அந்த இடத்துக்கு போயிடும்.
three.
இப்ப மூணாம் நம்பர் கொடுத்து என்டர் கொடுக்குறேன்.
Enter. Sign in heading level one.
இப்ப இது வந்து கம்மியான அளவு இருக்கிறதுனால அப்படி வாசிக்குது.
Jump to line dialog. Enter line two. Enter. Gmail blank.
Okay, இப்படிதான் இது வந்து இப்ப நமக்கு தேவையானது வந்து எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு கரெக்டா போறதுக்கு ஜே. இது வந்து கே. அடுத்து
There are no place markers on this page.
இது வந்து இந்த பிளேஸ் மார்க்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இது
There are no place markers on it.
Place marker. இப்போ உதாரணத்துக்கு இப்போ அடிக்கடி ஒரு இதை பயன்படுத்துறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து கே பட்டன் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போ டெம்பரவரியா ஏதாவது ஒரு பிளேஸ் மார்க், இப்போ அடிக்கடி ஒரு லிங்கை நம்ம பயன்படுத்துறோம். இப்போ சைன் அவுட் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதை செட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து டெம்பரவரியாகவும் செட் பண்ணிக்கலாம், பெர்மனண்டாகவும் செட் பண்ணிக்கலாம். அது ஒரு தனி சப்ஜெக்ட். அதுக்கு தான் அந்த பிளேஸ் மார்க்கர், அந்த கே பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா சைன் அவுட் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். அடுத்தது
Speech on. List of three items.
இது எத்தனை லிஸ்ட் இருக்கு,
Wrapping the top. List of three items. Link help.
அது வந்து ஒரு link help, Privacy, இது வந்து ஒரு லிஸ்ட் மாதிரி அந்த லிங்க் கொடுத்துருப்பாங்க.
Link privacy.
அந்த அங்க பண்ண பாருங்க, அந்த மாதிரி லிஸ்ட் பூரா படிக்குது. அடுத்து எம்,
Account slash check connection frame. Wrapping the top. Account slash check.
இது வந்து தனியா டெக்ஸ்ட் மட்டும் எழுதியிருப்பாங்களா, அந்த இதை வந்து படிக்குது, அதுதான் வந்து frame.
Account slash check connection frame. Account slash accounts account slash check connection.
இது வந்து என் கொடுத்தோம் அப்படின்னா அந்த கர்சர்ல என்ன இருக்கு அப்படின்றத வாசிக்குது.
There are no objects on this page.
No object. இது வந்து இது வந்து
Empty document. Account slash check connection frame. Account slash check connection frame end. Account slash check connection frame end.
இது வந்து பி பட்டன் பிரஸ் பண்ணோம்னா அக்கௌண்ட் ஸ்லாஷ் செக் கனெக்ஷன், இது மாதிரி என்னென்ன இருக்கோ அது பூரா படிக்கும்.
There is no main region on this page.
இது வந்து Q,
No word list has been created. To create wrapping the top content information.
இது வந்து R,
No more elements of same type found.
ஒரே டைப்ல வந்து எலிமெண்ட்ஸ் எதுவும் இருக்கா அப்படின்றத வாசிக்குது. S
There are no tables on this.
Table. இப்போ இந்த இமெயில எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டேபிள் ஃபார்மேட்ல தான் இருக்கும். அந்த டி பட்டன் பிரஸ் பண்ணோம்னா எத்தனை டேபிள் வந்து கிரியேட் பண்ணியிருந்தாலும் அது பூரா வாசிக்கும். டி. அடுத்து யூ வந்து அன்விசிட்டட் லிங்க், அதாவது ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பார்த்துருப்போம், அந்த லிங்க் பூரா பார்க்காம விட்டுருப்போம்.
Link help.
இப்போ ஒரு நாற்பது லிங்க் இருக்கு அப்படின்னா அந்த லிங்க் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து விசிட்டட் லிங்க். நம்ம அந்த நாற்பதுல பத்து லிங்க் வந்து பார்க்கல அப்படின்னா எது எது நம்ம இது வரைக்கும் ஓப்பன் பண்ணல அந்த லிங்க் அப்புறம் லிஸ்ட் அவுட் பண்ணி காட்டும்.
Link privacy. Link terms.
அடுத்தது வந்து
There are no visited links on.
Visited லிங்க்னா என்ன, ஏற்கனவே நம்ம சொன்ன அந்த விசிட்டட் லிங்க் அப்படின்றது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். அந்த லிங்க்குள்ள போயிட்டு திருப்பி வெளியில வந்திருப்போம் பாருங்க, அது இப்ப ப்ளூ கலர்ல காட்டும். அது டபிள்யூனா வந்து word list.
No word list has been created. To create the word list, press Control plus Insert plus W.
இது வந்து இதுக்கு ஏதோ டிஸ்கிரிப்ஷன் கிரியேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது எக்ஸ் கொடுத்தா check box.
There are no checkboxes on this page.
இப்ப நம்ம ஏற்கனவே வந்து செக் பாக்ஸ் எல்லாம் எது வேணுமோ ஆரோ கீஸ் தான் பயன்படுத்தி போகணும். இது வந்து எக்ஸ். இப்ப ஒவ்வொரு இதையும் ப்ரெஸ் பண்ணிட்டே போவோம். ஒரு ஆல்பபெட்டிக் கீஸையும் ப்ரெஸ் பண்றோம் அப்படின்னா அந்த இது வரும்.
There are no span elements on this page.
இது ஸ்பேம் எலிமெண்ட்ஸ் ஒய், இது வந்து இசட். அடுத்து
Account slash check connection frame.
அதே இடத்துக்கு தான் போகுது. சில இது வந்து மாறுபடும். இவ்வளவுதான். browserல வந்து இப்படிதான் வந்து நம்ம என்னென்ன இருக்கு அப்படின்றத எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அடுத்தது வந்து இப்ப லிங்கை மட்டும் நம்ம தனியா லிஸ்ட் அவுட் பண்ணி காட்டணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு. அதுக்கு இன்சர்ட் எஃப் செவன். இந்த பாருங்க,
Links list dialog. Links list view. Learn more. one of four. To move to items, use the arrow keys.
இப்ப நாலு லிங்க் இருக்கான், அதை அப்படியே சொல்லிருச்சு. இதுவே எத்தனை லிங்க் இருந்தாலும் அதை லிஸ்ட் அவுட் பண்ணி தனியா காட்டும். நம்ம ஆரோ கீஸ் யூஸ் பண்ணி போறதுக்கு இது எளிமையா பண்றதுக்கு உதவியா இருக்கும். இப்ப
Help. Learn more.
Learn more அப்படின்னு வேணா எல் பட்டன் பிரஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா லேர்ன் மோர் வந்துடும்.
L. Help. L. Learn more.
பாத்தீங்களா? இப்ப ஹெச் ஹெல்ப் வேணா ஹெச் அப்படின்றது இருக்கும். இப்ப அடுத்து ஹெட்டிங்ஸ்க்கு வந்து insert F six.
Escape. Select the form field dialog. Escape. Accounts slash check connection frame. Links list dialog. Links list view. Escape. Heading list dialog. Escape.
இவ்வளவுதான் ஹெட்டிங்ஸ். browser அப்படின்றது வந்து இதுதான். நம்ம எந்த browser இருந்தாலும் இப்படிதான் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும். இதை வந்து நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க, உங்களுக்கும் இது வந்து பயனுள்ளதா இருக்கும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் ஜிமெயிலே மூணு வீடியோ போட்டிருக்கோம். அந்த ஜிமெயில் சம்பந்தமான மூணு வீடியோக்கும் தனி பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். அதையும் போய் ஜிமெயில் பார்க்காதவங்க எல்லாமே வந்து பாருங்க. நல்லா ஃபுல் கண்டென்ட்டோட கொடுத்துருக்கோம். Thank you for வாட்சிங்.